အဲ့ဒါကြီးအဲ့ဒါကြီးအဲ့ဒါကြီးမာလာကြီးအဲ့ဒါကြီးအဲ့ဒါကြီးအဲ့ဒါကြီးအဲ့ဒါကြီးရာဇာကြီးတို့ရဲ့ထဲဝင်နေရုံနဲ့အဲ့ဒါကိုပို့နေတာပဲပို့နေပို့နေတယ်ဘယ်လိုလုပ်ပြီးမော်တော်ဆိုင်ကယ်တက်ပြောင်းတာ அரசியல் சார்ந்த அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல இதனுடைய எங்களுடைய மண்ணையும் நாட்டையும் பாதுகாப்பதற்கான ஒரு உன்னதமான புனிதமான போராட்டம் இது யாருக்கு எதிரான போராட்டமும் அல்ல ஆகவே இந்த போராட்டம் இன்னும் வளரும் என்பதை தீப்பந்த ஒளிவது போல இந்த உலகத்துக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம் நூறாவது நாளா எங்கட போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கு நாங்க மாண்பு மிகு ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவிப்பது காட்டாலை திட்டம் இனிமேல் நடைபெறாது என்று அறிவித்திருக்கின்றீர்கள் அதற்கு நன்றி ஆனால் இந்த பதினான்கு காட்டாலையும் எங்களுக்கு வேண்டாம் தயவு செய்து அந்த காட்டாலை திட்டத்தையும் நீங்கள் இல்லாமல் ஆக்கினால் மன்னார் மக்கள் சந்தோஷப்படுவார்கள் ஏனென்றால் எங்களை மன்னார் வந்து சிறிய தீவு இந்த சிறிய தீவுக்குள்ள இவ்வளவு காட்டாலையில கொண்டு வச்சா எங்கட நீர் வெள்ளம் மழை நீர் இப்ப மழை காலம் இப்ப எல்லா மன்னார் மக்களுக்கும் அலுவலல் தான் வருது வெளியில ஏனென்றால் இந்த மன்னாருக்கு வந்து மழை வெள்ளம் வந்து வெள்ளம் வெளியில வழிந்து விட வாய்க்கால்கள் இல்லை இந்த போராட்டத்திலே இன்று இந்த நூறாவது நாளை தீப்பந்தங்களை ஏற்றி எங்களுடைய இந்த நூறாவது நாளை நாங்கள் எழுச்சி போராட்டமாக மாற்றி இருக்கின்றோம் இன்றைய நாள் தொடங்கி நாளையிலிருந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் இதே மாதிரியான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அதே பட்சத்திலே ஜனாதிபதியினாலே அவருடைய பணிப்புறையின் பேரிலே இனி எதிர்காலத்திலே வருகின்ற காற்றாலைகள் அனைத்து முற்றுமுடிவாக மன்னார் மாவட்டத்திலிருந்து நிறுத்தப்படும் என்று கூறியிருந்தார்கள்